Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். அது வந்து என்ன அப்படின்னா கவுன்சிலிங் செஷன் தான். இந்த கேள்வி வந்து நிறைய பேர் வந்து கேட்டதான ஒரு கேள்விதான். ஆஹ் நேர்லனாலும் சரி, போன்லனாலும் சரி, வாட்ஸ்அப்லனாலும் கமெண்ட்ஸ்னா நிறைய பேர் மக்கள் வந்து கேட்டதான கேள்விதான். அந்த ஒரு கேள்விக்கான பதில தான் நம்ம வந்து இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். நீங்க கவுன்சிலிங் செஷன்ஸ் வந்து நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா, நாங்க தொடர்ந்து இப்போ ஒரு இரண்டு மாதங்களாக நாங்க இதை போட்டுட்டு இருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு பிளேலிஸ்ட் தனியா கவுன்சிலிங் செஷன்னே இருக்கு. நீங்க அதுல எடுத்து பாருங்க. நிறைய ஆலோசனைகள் வந்து அதுல இருக்கு. ஆஹ் உங்களுக்கு தேவைப்படுறதான அந்த கேள்விக்கு ஆலோசனை வந்து அந்த வீடியோல இருக்கும். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குதான ஒரு ஒரு கேள்விதான். பிசாசை வந்து நான் வந்து எப்படி எதிர்கொண்டு நான் ஜெயிக்கிறது? நிறைய பேர் வந்து எப்பயுமே நம்ம, ஏன்னா நம்ம கிறிஸ்தவ உல நம்ம கிறிஸ்தவ பொறுத்தளவு பிசாசை ஜெயிக்கணும்பா, அதுதான் ஆண்டவர் நமக்கும் சொல்லியிருக்காரு. அஹ் பிசாசை மேற்கொள்றதுதான் நமக்கு ஒரு பெரிய டார்கெட்டு. ஸோ பிசாசை வந்து நான் எப்படி எதிர்கொண்டு நான் அவனை வந்து ஜெயிக்கிறது அப்படின்ட்டு
இது நல்ல கேள்விதான். ஏன்னா ஆண்டவரே சொன்னாரு, உலகத்துல உபத்திரம் உண்டு, நான் ஜெயிச்சேன், அது மாதிரி நீங்களும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய.
இதை விட ஜெயிப்பேன்.
ஏன்னா நம்ம வந்து தோக்குற மனிதர்களா கிடையவே கிடையாது. ஆண்டவர் நம்மளை படைக்கும் போதே, நம்ம ஒவ்வொருவரையும் படைக்கும் போதே நம்ம தோக்கு தலகுனிய வைக்கிறது, வெக்கப்பட்டு அழுதுட்டு போறதான மக்களா ஆண்டவர் வைக்கல. தலை நிமிர செய்கிற தேவன் வைக்கிறார். என் ஜனங்க ஒருபோதும் வெக்கப்பட்டு போகலை அப்படின்னு. அதாவது ஜெயிக்கிற மனிதனாதான் ஆண்டவர் படைக்கிறார். ஆண்டவர் கிருபையும் பலத்தையும் ஒரு ஞானத்தையும் அபிஷேகத்தையும் நமக்கு தர காரணம் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான். அந்த விஷயத்துல நம்ம எப்படி இதை நம்ம எப்படி நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, இதை நம்ம எப்படி ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது, பிசாசை எப்படி ஜெயிக்கிறது? முதலாவது முதலாவது ஆண்டவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டிருக்கணும். நான் ஒரு பிசாசு ஜெபத்திலேயோ மற்ற மற்ற மனி மனிதர்கள் மூலியமா வர்ற பிசாசை ஜெயிக்கணும்னாலே நீங்க ஒரு சுத்திகரிப்பை பெற்றுக்கணும். ஆண்டவர் ரத்தத்தால சுத்திகரிப்பை நீங்க பெற்றுக்கொண்டு அப்பனாதான் ஆண்டவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவதற்கு முதலாவது முதலாவது அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு. இப்ப நீங்க எப்போதுமே ஆண்டவர் ரத்தத்தால் கழுவப்பட்டிருந்தா மட்டும்தான் நீங்க ஆயத்தமா இருக்கீங்கன்னு அர்த்தம். மனிதர் மூலியமா எப்ப நான் சண்டை இருக்கும், ஏதாவது பேச்ச வரும்.
ஏன்னா ஆண்டவர் ரத்தம் வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு. நம்ம வந்து சாதாரணமா இது பண்றது இல்ல. பிசாசோட நம்ம வந்து நீ எதிர்க்க நிக்கும் போது அவருடைய ரத்தம் தான் வந்து ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு பாதுகாப்பு.
ம் ஆமா,
சும்மா போய் இப்படி பிசாச நீ போ அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது அவன் வந்து திருப்பி நம்மள நாலு அடி அடிச்சுடுவான். அதனால அப்படி இல்லை, அவருடைய ரத்தம் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமானது.
கண்டிப்பா அதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக். இரண்டாவது, நீங்க வந்து பயப்படக்கூடாது.
உம்
பிசாசை கண்டு பயப்படவே கூடாது.
ரொம்ப முக்கியம்.
பிசாசை கண்டு பயப்படவே கூடாது. நிறைய பேர் இந்த இடத்துல தான் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. கிறிஸ்தவங்களா இருக்காங்க. ஆண்டவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் ஐயோ ஐயோ இவங்க வச்சுட்டாங்க, ஐயோ இதை பண்ணாங்க, ஐயோ இவங்க ஏற்று இவங்க பண்ணிட்டாங்க, எனக்கு பயங்கரமா என்னமோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க மக்கள். மக்களை கண்டும் சரி, மந்திர தந்திரத்தை கண்டும் பிசாசை கண்டு பயப்படுறாங்க பயங்கரமா. அந்த பயங்கிறதே இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பின்னால ஒரு கூட்டம் இருக்கு. பிதாவாகிய தேவன் இருக்கார், இயேசு கிறிஸ்து இருக்காரு, பரிசுத்த ஆவியானவர் இருக்காரு,
பரிசுத்த திரள்தான தேவ தூதர்கள் இருக்காங்க. உம்
கோடிக்கணக்கான தேவ தூதர் இருக்காங்க. ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக. அப்ப இவங்களெல்லாம் மீறிட்டு பிசாசு உங்களை தொடரும். அதனாலதான் பிதாவாகிய தேவன் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்.
என் கண் மணியை தொடுகிறான்.
அதாவது எனக்கு பின்னால ஒரு கூட்டத்தை, இந்த கூட்டத்தை தொடாம உன்னை யாரும் தொட முடியாது. அதை தான் ஆண்டவர் சொன்னார். அப்போ பிசாசு வந்து நீங்க வந்து என்ன செய்யணும்னா பயப்படக்கூடாது. எனக்கு பின்னால ஒரு கூட்டம் இருக்குங்க, ஒரு கூட்ட ஜனம் எனக்காக ஜெபிக்கிறாங்க, ஒரு கூட்ட ஊழியர்கள் ஊழியர்கள் எனக்காக ஜெபிச்சுட்டு இருக்காங்க. என் ஒரு கூட்ட பிதாவாகிய தேவன் வந்தா, இப்ப இந்த இடத்துல ஒரு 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 இவர் வர்றாருன்னு வைங்களேன், ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாருன்னு வைங்களேன், என்ன செய்வாங்க? பிரைம் மினிஸ்டர் வந்தா என்ன செய்வாங்க? அவங்களுக்கு கீழே இருக்க மந்திரிகள் வருவாங்க,
தனியா வருவாரா? அவர் தனியாலாம் வரமாட்டாங்க, பாடி கார்டு எத்தனை பேர் இருக்கு?
எவ்வளவு போலீஸ் படம் வரும் பாருங்க. அதே மாதிரிதான் பிதாவாகிய தேவன் அவங்க பின்னால் நின்ட்டாருன்னு வைங்க, அந்த ஒரு படம் இருக்கும்ல, யாராவது தொட முடியுமா?
உம்
கிட்ட நெருங்க முடியுமா? அதை தான் நீங்க எப்போதுமே மனசு, தேவன் இருக்கார் என் கூட பின்னால, என்கிட்ட இருக்கார், என்கிட்ட இருக்கிறார் அப்படி நான் என் பின்னால ஒரு கூட்டம் இருக்கு, இனி யாரும் தொட முடியாது அப்படிங்க நீங்க பயப்படாம இருக்கணும். முதலாவது ரத்தத்தால் கழுவணும், பயப்படாம இருக்கணும். பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான்.
அப்போதான் அவன் ஓடிடுவான்.
மூணாவது கடிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு செய்திகள், ஒரு விஷனா இருக்கலாம், சொப்பனமா இருக்கலாம், ஒரு மனிதர்கள் வந்து உங்க பயமுறுத்தாங்க, உடனே சொல்லணும் இயேசுவின் நாமத்தை போ பிசாசுன்னு.
உம் நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன்,
இருதயத்தினால் கடிந்து கொள்ள வேண்டும். நீங்க கடிந்து கொள்ளும் போது வெளிச்சம் வெளியரங்கமாகும், வெளிச்சம் வெளியரங்கமாகும், இருள் விலகும்.
அவன் ஓடி போயிடுவான்.
நீங்க பிசாசு ஓடி போவான். எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கு, கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
விடாமல் கடிந்து கொள்ளுங்கள்.
நீங்க கடிந்து கொள்ளணும் இயேசுவின் நாமத்தை போ பிசாசு. நெகட்டிவா சில வார்த்தைகள் வரும், சில காரியங்கள் வரும், நான் உன்னை எதிர்க்கிறேன் இயேசுவின் நாமத்தை போ பிசாசு.
நான் உன்னை எதிர்க்கிறேன், நான் உன்னை எதிர்க்கிறேன். உம்
அப்படி இல்லை, ஆண்ட வார்த்தை இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யணும்? விசுவாசத்தோடு கடிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வசனத்தினால எதிர்கொள்ளணும். நீங்க வசனத்தை தெரிஞ்சு பிசாசை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா எதிர்த்து ஜெயிக்கணும்.
வசனம் ரொம்ப
வசனம் நிறைய தெரிஞ்சிருக்கும். நீங்க அந்த மத்தையில
அது தெரியற மட்டும் இல்ல, நம்ம பைபிள் படிக்கிற மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு நேரமும் நீங்க அப்ளை பண்ணணும் இந்த இந்த இடத்துக்கு.
அப்ளை பண்ணணும். இயேசு கிறிஸ்து இந்த மூணாம் பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பெற்றவொடனே வனாந்தரத்துக்கு போனவுடனே பிசாசு ஒரு மூணு சோதனை கொடுப்பான்.
அதுதான்
ஆண்டவர் வசனத்தினால ஜெயிச்சார்.
ஜெயிச்ச
நீங்க வசனம் தெரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்குள்ள என்ன என்ன கிடைக்கும், ஜெயிக்கவே முடியும்.
நம்ம
அப்ப நீங்க வேத வசனத்தை நீங்க எந்த அளவுக்கு படிச்சு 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 நீங்க அசை போட்டு அசை போட்டு அசை போட்டு உள்ள வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன செய்ய முடியும், பிசாசை ஜெயிக்க முடியும்.
அவனுக்கும் வசனம் நல்லா தெரியும், ஆண்டவர்கிட்டயும் அவனும் வசனம் பேசதான் செஞ்சான். ஆனா அவனையும் மீறி நம்ம வந்து இன்னும் அந்த வார்த்தைகளை அந்த வசனத்தை நம்மளோட அடுத்த ஒரு இது ஆண்டவர்கிட்ட நம்ம பைபிள் நீங்க படிக்கிறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஒரு வார்த்தையுமே நீங்க மனப்பாடம் பண்ணுங்க.
ஆப்போசிட்டா பேசுவதற்கு
ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. ஏன்னா பிசாச ஜெயிக்க தனிப்பட்ட முறையில பிசாச ஜெயிக்க பழகுனவங்க உலகத்தையே ஜெயிச்ச மாதிரிதான்.
அவ்வளவுதான்.
அது வந்து அது அது நீங்க ஒரு டைம் நீங்க அவனை ஜெயிச்சு பழகிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பழக்கமாவே வந்துரும். முதல் டைம் உங்களுக்கு ஒரு சிந்தனையில ஒரு போராட்டம் வருது, ஒரு ரெண்டு நேரம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். மூணாவது டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போயிரு நான் உன்னை இப்ப
ஏசு நாமத்தை ஏத்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க,
உம் அந்த பவரை நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பவர் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காரு, அவருடைய பிள்ளைங்களுக்கு கொடுத்திருக்காரு.
நமக்கு தந்திருக்கேன்.
நம்ம அவருடைய பிள்ளைங்கள், ராஜாதி ராஜானுடைய பிள்ளைங்களுக்கு அந்த பவர் ஆட்டோமேட்டிக்கா வருது. சோ அவர் அவருடைய வார்த்தைக்கு பிசாசு கீழ்ப்படிஞ்சு ஓடுறான்னா நம்ம வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிஞ்சு ஓடணும். நம்ம அதை வந்து அந்த பவரோட நம்ம கமாண்ட் பண்ணணும் அவனை.
உம்
அந்த எதிர்க்கு அந்த கடிந்து கொள்ளுதல் வார்த்தைகள்.
அவ்வளவுதான்.
அவனை போய் எப்பா நீ போப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன் என்னை நீயே இப்ப வந்து இது பண்ற, அப்படி கிடையாது.
அவரை எதிர்த்து நிக்கணும்.
போயிரு இந்த இடத்துல உம்
எதிர்த்து யாக்கோபுல சொன்ன மாதிரி எதிர்த்து நி பிசாசை எதிர்த்து நில்லுங்க, அவன் ஓடி போயிடுவான்.
கடிந்து கொள்ளுங்கள். ஆஹ் அதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சோ நம்ம அவனை பார்த்து பயப்படுறதோ நம்ம இதெல்லாம் வந்து நமக்கு தேவையே கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு இது ஆளும் வந்து அவன் கிடையாது. என்ன நம்மள இந்த பயத்தினாலே அவன் நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்கான். நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளு, அதுல அந்த இடத்துல ஒண்ணும் இல்ல. ஆண்டவர் ஆண்டவரே சொன்ன மாதிரி ஏத்துனா ஓடியே போயிருவான். அதே அதே கேட்டகரி தான் அவனு, ஓடியே போயிருவான் அவன். கொஞ்ச நேரத்துல அவனால நிக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையை பேச பேச, அவருடைய ரத்தத்தை சொல்ல, இயேசுங்கிற நாமத்தை சொல்ல, அவருடைய ரத்தத்தை நம்ம உச்சரிக்கும் போதே அவன் ஓடி போயிருவான். அதனால வந்து நீங்க வந்து இத்தனை நாள் நீங்க வந்து பயந்தாலும் நீங்க இனிமே வந்து முதல் சொன்ன மாதிரி அவருடைய ரத்தத்தினால ஃபர்ஸ்ட் நம்ம கழுவப்படணும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதுக்கடுத்து நம்ம பயப்படாம இருந்து ஆண்டவருடைய வசனத்தினால நம்ம அவனை மேற்கொள்ளும் போது பிசாசை வந்து நம்ம ஈஸியா வந்து நம்ம ஜெயிச்சிடலாம்.
உம்
இப்ப நம்ம கவுன்சிலிங் வீடியோல நம்ம இப்ப பார்த்தோம். இனி ஒரு நாட்கள்ல இனி உங்க ஜெபத்திலேயோ இல்ல சாதாரணமா உங்களுக்கு சிந்தையில போராட்டமோ இருக்கும், எப்பனாலுமே உங்களுக்கு வந்து கனவுல தூக்கத்துல உம்
பிசாசு உங்களுக்கு போராட்டமான போராடுது அப்படின்னு நினைக்கும் போது இதை நீங்க அப்ளை பண்ணும்போது நிச்சயமா ஜெயிக்கலாம்.
ஆமா, அண்ட் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெரிய விடுதலை தருவார். பிசாசுமே ஓடி போயிடுவான். இனி ஒரு நாட்கள்ல இதை நீங்க செய்து பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த கவுன்சிலிங் வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆஹ் ஸ்பெசிபிக்கா இந்த மாதிரி பிரச்சனையில கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ணி கூட நீங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.